ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பிரெக்னன்சி சம்பந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஓவுலேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஓவுலேஷன்னா என்ன, அது வந்து என்னென்ன நாட்களில் நடக்கும், அது நடக்கும்போது நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும், இதை பற்றி நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேங்க. இந்த வீடியோ ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுற உமன்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓவுலேஷன் அப்படின்னா அண்ட வெடிப்புன்னு சொல்லுவாங்க. லேடிஸ் கருப்பைக்குள்ள நடக்கும் ஒரு விஷயங்க. கருமுட்டை வெடிச்சு வெளியே வரக்கூடியது தான் அண்ட வெடிப்பு. இதை தான் ஓவுலேஷன்னு சொல்லுவாங்க. ஓவுலேஷன்னா உங்களுடைய பீரியட்ஸ் டேட்ல இருந்து 13 நாள் கழிச்சு தான் உங்களுடைய ஓவுலேஷன்ல நடக்குது. அதாவது பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க ஒன்றா இருக்கணும். அடுத்த பீரியட்ஸ் டேட்ஸ் வரத்துக்கு ஒரு வாரம் முன்னாடி நீங்க அதை ஸ்டாப் பண்ணணும். இப்படி நீங்க இருக்கும்போது கரு ஈஸியாக தங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த மாதம் பீரியட் முடிஞ்சுதுன்னா ஒரு 2 டேஸ் கழிச்சு நீங்கள் ஒன்றா இருக்கணும். அடுத்த பீரியட்ஸ் வரும்போது ஒரு வாரம் முன்னாடியே நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிடணும். அப்படி இருக்க உங்களுக்கு டைம் இல்லைன்னா இன்பிட்வீன் ஓவுலேஷன் டேட்லேருந்து 13 நாள் கழித்து அதில் வந்து கட்டாயம் இருங்க. கண்டிப்பாக பேபி தங்குறதுக்கான வாய்ப்பு அதிகங்க. இந்த மாதிரி நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக பேபி ஃபார்ம் ஆகும். உங்களால் எல்லா நாளும் இருக்க முடியலன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் இருக்கணும். அதாவது இந்த மாதம் உங்களுக்கு 5ஆம் தேதி பீரியட்னா ஒரு 2 டேஸ் கழித்து நீங்கள் வந்து இருக்கணும். அதுக்கப்புறமா அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு பீரியட் வருதுன்னா அந்த பீரியட் வருவதற்கு ஒரு வாரம் முன்னாடியே நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ இப்படி நீங்கள் கண்டினியூஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பேபி தங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அக்கா, இந்த ஓவுலேஷன்னா என்ன, ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட்ஸ் இருக்கும். ஓவுலேஷன் சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெஜினால பெயின் இருக்கும். அதாவது அடிவயிறு பெயின், முதுகோடு சேர்ந்து இடுப்பு பெயின் எல்லாமே ஓவுலேஷனோட சிம்டம்ஸ் தான். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிளட் ஸ்பாட்டிங் இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸ் மாதிரி பட ஆரம்பிக்கும். இது கூட ஓவுலேஷனுக்கான சிம்டம்ஸ் தான். ரொம்ப அதிகமாக வந்து உங்களுக்கு பிளட் ஸ்பாட்டிங் இருந்துச்சுன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கலாம். பட் இது நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து பிளட் ஸ்பாட்டிங் இருக்கிறது நார்மல் தான். நான் சொல்கிற இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கட்டாயம் ஒரு குட் ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ரெக்னென்சி சம்மந்தமான வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.